அத்தியாயம் - நாற்பது, அஜந்தா அடிவாரம். புலிகேசியும் நாகநந்தி அடிகளும் அந்த கூடாரத்துக்கு உள்ள இருக்கிறாங்க. சரி, நேரம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வருவோமா அப்படின்னு நாகநந்தி அடிகள் புலிகேசி கிட்ட கேட்கிறாரு. கூடாரத்துக்கு வெளியே பாத்தீங்கன்னா சூரியன் மறைய ஆரம்பிச்சிருக்கு. சூரியன் மறைஞ்சா என்ன, அதோட இந்த உலகம் அஸ்தமிச்சு போயிருமா? இந்த நானும் ஒருத்தன் இருக்கேன்பா அப்படின்னு சொல்லிட்டு முழு நிலா வெளிவர ஆரம்பிக்குது. அதனுடைய ஒளியினால் அந்த பிரதேசம் முழுவதையும் அந்த நிலா அழகாக்கி கொண்டு இருக்கிறது. ரெண்டு உயரமான பனைமரத்துக்கு பின்னாடி அந்த நிலா தெரியுது. இது எப்படி இருக்கான், ஜன்னல் வழியா ஒரு பொண்ணோட முகத்தை பாக்குற மாதிரி இருக்குதான் அப்படின்னு நான் சொல்லல, நாகநந்தி அடிகளுக்கு தோணுதான். நாகநந்தி அடிகளுக்கு வேற ஒரு பொண்ணு முகமாங்கன்னு தோணி இருக்கும். கண்டிப்பா அது சிவகாமி மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, அவர் யோசிக்கிறாரு. அப்படியே அந்த முழு நிலவை பார்த்த உடனே அப்படியே சிவகாமியோட முகம் மாதிரியே இருக்குதே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் அப்படியே அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வராங்க. வர்ற வழியில ஒரு மொட்டை பாறையில போய் உட்காந்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஒண்ணுமே பேசல. ஆளாளுக்கு ஒரு சிந்தனையில இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். புலிகேசி அந்த மௌனத்தை கலைக்கிறாரு. அண்ணா, என்ன நான் யோசிக்கிற அப்படிங்கிறாரு. உடனே நாகநந்தி சொல்றாரு, தம்பி, இன்னைக்கு நான் கூடாரத்துக்குள்ள வந்தப்போ உன்ன மாதிரியே உடை தரிச்சிட்டு வந்தேன்ல, இதே மாதிரி முன்ன ஒரு தடவை உன்ன மாதிரியே வேஷம் தரிச்சுக்கிட்டேனே, அது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. உடனே புலிகேசி சொல்றாரு, அதை எப்படி நான் மறக்க முடியும், ஒரு நாளும் மறக்க முடியாது அப்படிங்கிறாரு. உடனே நாகநந்தி சொல்றாரு, இல்ல இருபத்தஞ்சு வருஷம் ஆயிட்டது இல்ல, ஒருவேளை மறந்துருப்பியோன்னு நினைச்சேன்ப்பா அப்படிங்கிறாரு. இருபத்தஞ்சு வருஷம் ஆனா என்ன, இல்ல இருபத்தஞ்சு யுகம்தான் ஆனா என்ன, இந்த பிறவியில மட்டும் இல்ல, எத்தனை பிறவி எடுத்தாலும் மறக்க முடியாதுன்னா அப்படிங்கிறாரு. தம்பி, முத முதல்ல நாம ரெண்டு பேரும் எங்க சந்திச்சோன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். ஏன் ஞாபகம் இல்லைன்னா, சித்தப்பா மங்களேசனுடைய கடும் சிறையில் இருந்து தப்பி ஓடி வந்தேன். அவனோட வீரர்கள் கிட்டே இருந்து தப்பிக்கிறதுக்கு காடு மலையெல்லாம் ஓடி ஒளிஞ்சேன். எத்தனை நாள் ஓடி இருப்பேன்னே எனக்கு தெரியாது. ஓடி ஓடி என்னோட கால்களை அலுத்து போச்சு. உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. பசியும் தாகமும் எவ்வளவு கொடுமையானதுங்கிறத அன்னைக்கு நான் உணர்ந்தேன். கடைசியில ஒரு நாள் நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். மயக்கம் தெளிஞ்சு எந்திக்கும் போது நீ என்னைய மடியில போட்டு ஏதோ ஒரு பச்சிலை சாறை எனக்கு வாயில கொடுத்துக்கிட்டு இருந்த. நீ மட்டும் அந்த நேரம் தெய்வாதீனமா அங்க வரலன்னா என் கதி என்ன ஆயிருக்கும்னா, அவ்வளவு சிரமம் எடுத்து என்ன காப்பாத்தணும்னு உனக்கு எதனால தோணுச்சு அப்படின்னு கேக்குறாரு புலிகேசி. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் முதலா நான் அஜந்தாமலை குகையில புத்த பிக்ஷுக்களோட தான் வாழ்ந்துட்டு வந்தேன். அதனால எனக்கு சித்திரக்கலை, சிற்பக்கலை எல்லாமே தெரியும். ஆனாலும் கூட அடிக்கடி என்னோட மனசு அமைதி இழந்து தவிக்கும். நானும் வெளி உலகத்துக்கு போகணும், என் வயசொத்த வாலிபர்களோட சேர்ந்து பழகணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அதனால சில சமயம் பெரிய பிக்ஷுக்களுக்கு தெரியாம நதி வழியை பிடிச்சுக்கிட்டு மலைக்கு வெளியே வருவேன். ஆனா அங்கேயும் ஒரே காடாதான் இருக்குமே தவிர மனுஷங்க யாரையுமே பார்க்க முடியாது. இப்படி என் வயசொத்த பசங்களை நான் பாத்திர மாட்டேனாங்கிற ஏக்கத்துல அலையும் போதுதான் ஒரு நாள் அஜந்தாவோட அடிவாரத்துல உள்ள காட்டுல நீ மயங்கி கிடந்ததை நான் பார்த்தேன். அந்த நிமிஷத்துல இருபது வருஷமா என் உள்ளத்துல பொங்கி கொண்டிருந்த அவ்வளவு ஆசையவும் உன் பேர்ல செலுத்தினேன். எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனாலதான் பச்சளைச்சாரை கொடுத்து உன்னோட மயக்கத்துல இருந்து உன்னைய தெளிவிச்சேன் அப்படின்னு சொல்றாப்ல. அண்ணா, உன்னை முத முதல்ல பார்க்கும்போது எனக்கும் கூட அதே மாதிரி ஒரு அபிமானம் தானா உண்டாச்சு. தம்பி விஷ்ணுவர்தனன் பேர்ல எனக்கு எவ்வளவோ அன்பு பாசம் ஆசை இருந்தா கூட அதை காட்டிலும் எத்தனையோ மடங்கு அதிகமான பாசம் உன் பேர்ல ஏற்பட்டுச்சுன்னா அப்படின்னு சொல்றாரு புலிகேசி. தம்பி, உன்னை கண்டுபிடிச்ச நாள்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நான் அஜந்தா குகை பக்கத்திலேயே போகல. நாம ரெண்டு பேரும் கை கோத்து அந்த காடு மலை எல்லாம் சுத்தணும். உனக்கு ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருமே நம்மளோட வாழ்க்கை வரலாற்றை பத்தி பேசிக்கிட்டோம். சித்தப்பா மங்களேசனை துரத்தி அடிச்சுட்டு வாதாபி ராஜ்யத்தை திரும்ப கைப்பற்றக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு ஆலோசிக்க ஆரம்பிச்சோம். இதுக்குள்ள மங்களேசனோட ஆட்கள் என்னைய தேடி வந்துட்டாங்க, அப்படிதானண்ணா? ஆமா தம்பி, தூரத்துல ஆட்கள் வரக்கூடிய சத்தத்தை கேட்டதுமே நீ பயந்த, அண்ணா என்னை கைவிட்டுறாதன்னு என்னை கட்டி பிடிச்சுக்கிட்ட. ஒரு நிமிஷம் நான் யோசனை பண்ணி ஒரு முடிவுக்கு வந்தேன். தம்பி, நான் சொல்றபடி செய்றியா அப்படின்னு கேட்டு உன்கிட்ட ஒரு சத்தியமும் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னோட ஆடைய நீயும் உன்னோட ஆடைய நானும் உடுத்திக்கிட்டோம். அஜந்தா மலை குகைக்குள்ள புத்த சங்கிராமத்துக்கு போகக்கூடிய வழியை நான் உனக்கு சொன்னேன். அங்க நடந்து கொள்ள வேண்டிய விதத்தை பத்தியும் நான் உனக்கு சொல்லி கொடுத்தேன். கொஞ்ச தூரத்துல இருந்த அடர்ந்த கிளைகள் உள்ள மரத்துல ஏறி உன்னைய நான் ஒளிஞ்சுக்க சொன்னேன். மரத்து மேல ஏறி நான் ஒளிஞ்சதுதான் தாமதம். மங்களேசனுடைய ஆட்கள் யமதூதுவர்கள் போல் வந்து உன் பக்கத்துல வந்து நின்னாங்க. அதுல அவங்களோட தலைவன் உன்னை சுட்டி காட்டி சொன்னான், பிடிச்சு கட்டுங்க இவனை அப்படின்னு கட்டளையிட்டான். என் நெஞ்சு துடியா துடிச்சுது. எப்பேற்பட்ட அபாயத்திலிருந்து தப்பிச்சுட்டேன் அப்படின்னு யோசிச்சேன். உன்கிட்ட அளவற்ற நன்றி உணர்ச்சி எனக்கு உண்டாயிட்டுன்னா அப்படிங்கிறாரு புலிகேசி. தம்பி, நம்மளோட உருவ ஒற்றுமையை இதுக்கு முன்னுக்கூட்டியே நான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். நதியிலையும் சுனையிலையும் நாம குளிச்சுட்டு கரையேறும் போது தண்ணீர்ல தெரிஞ்ச நம்மளோட பிம்பங்களை பார்த்து நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கோங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி தெரிஞ்சதுனாலதான் இந்த சமயம் உன்னை காப்பாத்துறதுக்கு எனக்கு அது உதவியா இருந்துச்சு அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். அண்ணா, அந்த சம்பவம் எல்லாம் ஞாபகம் இருக்கான்னு கேட்டியே, முன்ன பின்ன தெரியாத எனக்காக நீ உன் உசுரை கொடுக்க துணிஞ்சியே, அதை எப்படி நான் என்னால மறக்க முடியும் அப்படின்னு புலிகேசி சக்கரவர்த்தி சொல்லும் போது அவருடைய குரல் தழுதழுக்க ஆரம்பிக்குது. அவரோட கண்கள்ல கண்ணீர் துளிக்க ஆரம்பிக்குது. என்ன, ஈரப்பசையற்ற கிராதகன் புலிகேசியின் கண்கள்ல கண்ணீரா? அப்படிதானே உங்களுக்கு தோணுது? எனக்கு கூட அப்படிதாங்க தோணுச்சு. இந்த சந்தேகம் நமக்கு மட்டும் இல்லைங்க, பூரண சந்திரனுக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சந்திரனுடைய ஒளி புலிகேசியின் முகத்துல விழுது.
பாருங்க, புலிகேசியின் கண்கள்ல எழுந்த நீர்த்துளிகள் ஆழ்கடல் தந்த நன் முத்துக்களை போல சுடர்விட்டு பிரகாசிக்குது அப்படின்னு கல்கி அவர்கள் அழகா எழுதியிருக்காங்க. உங்க யாருக்காச்சும் இப்படி ஒரு அண்ணன் இருக்கிறாரா? உங்களோட துன்பத்துல கை கொடுக்கிற மாதிரி.